சுவையான டேஸ்டியான பூண்டு சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு சட்னினால நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். மூணு கட்டி பூண்டு நல்லா உளிச்சு வச்சிருக்கேன். அதை இதை இப்போ நம்ம செய்ய போகிறோம். பூண்டு மூணு கட்டி, ரெண்டு தக்காளி பழம், வரமிளகா அஞ்சு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, புளி சிறிதளவு, கல்லுப்பு தேவையான அளவு. இது நல்லா வதக்கிட்டு நல்லா மிக்சியில் ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. சுவையான காரசாரமான பூண்டு சட்னி ரெடி. இதோட தோசையோட வச்சு சாப்பிட்டாலும் செமையா இருக்கும். கொதி கொதி இட்லி வச்சு இதை தொட்டு சாப்பிட்டாலும் செமையா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க.